சிபி தமிழரசி சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான வேறு லெவல் எபிசோடு வந்திருக்கு. என்ன காரணம்னு தெரியல, வியூ சரியாக போல. உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோ பேர் பார்க்குறீங்களா அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்தா எனக்கு பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சிபி வந்து தன்னோட வந்து காதலை வந்து கையை பிடிச்சிக்கிட்டு தமிழரசி கிட்ட வந்து சொல்லிடுறாங்க, என்னை முதல்ல வீட்டுக்கு அழைச்சிட்டு போய், இங்கே இருக்கவே எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வெளியில் தமிழரசி வந்து ஜனாமாட்ட சிபி சாருக்கு இங்கே இருக்கவே வந்து ஏதோ மாதிரி இருக்கான், அதனால் நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிடலாமா அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு தாராளமாக நீங்கள் சிபியை அழைச்சிட்டு போங்க, ஆனால் கொஞ்சம் வந்து கவனமாக பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளைக்கோட்டுக்காரங்க சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தப்போ கரெக்டாக சிபிக்கு வந்து ஆரத்தி எடுக்கிறாங்கன்னே சொல்லலாம். அவங்க அம்மா வந்து ஆரத்தி எடுத்துகிட்டு இந்த பக்கம் மீனை வந்து குங்குமம் வச்சுட்டு சரி இனிமையாவது நீ கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் தமிழரசி கரெக்டாக வந்து இந்த பக்கம் அப்போ தான் வந்து ஆரத்தி தட்டை கீழே க கரைச்சிட்டு இந்த பக்கம் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னு தமிழரசி வீட்டுக்குள்ளே அப்போ தான் வந்து நுழையிறாங்க. அந்த சமயத்தில் வர்ஷினி வந்து கையை பிடிச்சிட்டு, மாமா நான் எவ்வளோ தூரம் உனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு எவ்வளோ வருத்தத்தோடு இருக்கேன் தெரியுமா, என் அன்பு தான் வந்து உனக்கு புரியவே மாட்டேங்குது அப்படிங்கிறப்ப யார் சொன்னால் வந்து உன்னை எனக்கு பிடிக்காதுன்னு, என்ன உனக்கு எப்போதும் போல் வந்து பிடிக்கும் தவிர உனக்கு கல்யாணம் பண்ண தான் எனக்கு விருப்பம் இல்லை, சரி இதை பற்றி பேசிகிட்டு இருந்தால் சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக சிபி நீ முதல்ல கிளம்பி உன் ரூமில் போய் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு ஜானு வந்து புத்திசாலித்தனமாக வந்து அனுப்பி வைக்கிறாங்க, மேற்கொண்டு வந்து வளவலான்னு சண்டை வரக்கூடாதுன்ட்டு. அப்போ சிபி டக்குன்னு வந்து தடுமாறினோன்னே தமிழரசி தாங்கி பிடிக்கிறாங்கன்னே சொல்லிடலாம். இதை பார்த்தோன்னே வந்து இந்த பக்கம் மொத்த குடும்பமும் மீனாவும் சரி இந்த பக்கம் கணேசன் வர்ஷினி எல்லாம் செம கோவத்தில் இருக்காங்க பார்க்குறாங்கன்னே சொல்லலாம். உடனே சிபி வந்து பரவாயில்ல தமிழரசி நீயே அழைச்சிட்டு போயிட்டு அவன் தான் தடுமாறுறான்ல அப்படின்னு சொல்லிட்டு தோளில் அப்படியே கையை பிடிச்சிட்டு மாடிப்படியில் ஏற்றி ரூமில் வந்து படுத்து ரெஸ்ட் எடுக்க சொல்கிறாங்க. அப்போ திரும்பியும் சொல்கிறாங்க, இங்கே பாரு நீ இது நான் என்னோட மனைவின்னு நான் முடிவு பண்ணிட்டேன், ஆனால் நீ எப்போ வந்து சம்மதிக்கிறியோ அது வரைக்கும் நான் காத்துக்கிட்டு இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சிபி சொன்னோன்னே சிபி சார் வந்து என் மேலே இவ்வளோ அன்பு பாசத்தோடு இருக்காரு, நான் தான் அவரை சரியாக புரிஞ்சுக்காமல் விட்டுட்டேனோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் கரெக்டாக இங்கே கீழே வேகமாக வந்து மீனா வந்து இதுக்கப்புறமும் கணேசன் எல்லார்கிட்டையும் பேசிட்டு அவளை வெளியில் அனுப்பலன்னு வச்சுக்கேன், அவள் வீட்டுக்கு மருமகளாயிடுவா, உனக்கு பரவாயில்லையா அப்படின்னு சொல்கிறப்ப அவளெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லி இந்த பக்கம் கரெக்டாக கீழே வந்து இந்த பக்கம் ஜெகதாம்பாள் கிட்ட வந்து பேசுகிறாங்க. மீனா வந்து சிபியோட அம்மா வந்து இங்கே பாருங்கள், எப்போ நீங்கள் தமிழரசியை வந்து உடனே வீட்டை விட்டு அனுப்புவீங்க அப்படின்னு சொன்னோன்னே, உனக்கு மீனா நீ என்ன உனக்கு வேணும், தமிழரசி இங்கே வந்து என்கிட்ட வேலை பார்க்கக்கூடாது அவ்வளோதானே உனக்கு தேவை அப்படின்னு சொன்னோன்னா ஆமாம் அப்படின்னு சரி அதை செஞ்சிடலாம் போ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஜெகதாம்பாள் வந்து சொல்லிட்டு போகிறாங்க. மீனாக்கு வந்து சந்தோஷம் தாங்கலை. ஆனால் ஜெகதாம்பாள் வந்து முடிவே பண்ணிட்டாங்கன்னே சொல்லி தமிழரசி இங்கே என்கிட்ட வேலை பார்க்குறதுனால தான் இப்படி ஆளாளுக்கு இஷ்டத்துக்கு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. தமிழும் ரொம்ப நல்ல பொண்ணு, சிபிக்கு வேற வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு, அது அவன் நடந்துக்கிற நடவடிக்கையிலேயே தெரியுது. பேசாமல் இவங்க ரெண்டு பேருக்கும் அவங்க வீட்டுக்கு போய் வந்து திருமண தேதி முடிவு பண்ணிட்டு இந்த பக்கம் சொல்லிடலாம் எல்லார்கிட்டையும் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ஜெகதாம்பாள் வந்து கிளம்புறாங்க. உடனே இதை மாடிக்கு போயிட்டு வந்து சந்தோஷமாக கணேசங்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி தமிழரசியை வேலையை விட்டு போக சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா அப்படின்னு சொன்னோன்னே, இனி எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு இது இவ்வளோ சுலபமாக முடியும்னு கணேசன் வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி அவர் அவர் பங்குக்கு வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் இங்கே கரெக்டாக தேனு வீட்டுக்கு வராங்க. என்ன நீ மட்டும் தனியாக வர, அக்கா எங்கே இருக்கா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க தமிழோட அம்மா. உடனே அப்போ தான் வந்து நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொன்னோன்னே, அப்போ அந்த என்னாச்சு சிபிக்கு அப்படின்னு கேட்டோன்னே, அவர் வேறு யாரும் கிடையாதுமா, நம்ம இசைவாணி நம்ம வீட்டுக்கு கூட வந்து புஷ்பா புஷ்பான்னு வந்து பிடிக்கும்ல பேர் சொல்லி கூப்பிடுவாள்ல, அவர் தான் வந்து சிபி ஜெகதாம்பாள் பேரன் அப்படின்னு. அடி பாவி இப்படி பண்ணி வச்சுருக்கீங்களே, இப்போ அவர் எப்படி இருக்கார், அந்த தம்பிக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா மேற்கொண்டு நான் அவங்கக்கிட்ட வந்து என்ன சொல்லி சமாதானப்படுத்த போகிறேன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக இங்கே ஜெகதாம்பாள் வந்து தமிழரசியை வந்து கூப்பிடுறாங்க. தமிழ் வா உங்கள் வீட்டுக்கு போகலாம், ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன விஷயம் அப்படின்னா, நீ வீட்டுக்கு கிளம்பி வா, நான் அதுக்கப்புறமா உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து காரில் கிளம்பி வந்துட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் காரில் வீட்டு வாசலில் வந்து இறங்குறாங்க. இறங்குனோன்னே ஜெகதாம்பாள் கிட்ட வந்து ஃபோன் வந்தோடனே ஃபோன் எடுத்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. முக்கியமான கால், தமிழ் நீ கொஞ்சம் வீட்டுக்குள்ளே போ, நான் இந்த ஃபோனை முக்கியமான விஷயம் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் இங்கே கரெக்டாக ஏற்கனவே தமிழரசி வந்து அம்மாவாக வந்து நடிச்சிருக்காங்கல்ல, அவங்க வந்து பார்த்துட்டு ஜெகதாம்பாள் வந்திருக்காங்க, அப்போ நம்ம தான் வந்து நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக இந்த பக்கம் ஓடி போய் இந்த பக்கம் தமிழோட அம்மா கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஜெகதாம்பாள் வந்திருக்காங்க, நீங்கள் வந்து போய் அங்கே போய் மறைஞ்சிக்கங்க அப்படின்னு சொல்கிறப்ப உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, தமிழ் என்ன தான் அம்மான்னு சொல்லியிருக்கா, நிச்சயமாக வந்து உங்கள் தமிழ் எதுவும் வேணும்ன்ட்டே மறைக்க மாட்டா, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குங்கிறது மட்டும் எனக்கு வந்து புரியுது, இப்போதைக்கு நீங்கள் அவங்க கண்ணில் படக்கூடாதுன்னு தான் தமிழ் ஏதோ ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கா, அது எனக்கு நல்லாவே புரியுது அப்படின்றப்ப, சரி ரொம்ப நல்லது எங்களை புரிஞ்சுக்கிட்டீங்க, நான் உங்களுக்கு பின்னாடி வந்து அப்புறம் அடுத்தது என்னங்கிற விஷயத்த நான் சொல்கிறேன் என்ன என்ன அப்படின்னு, பரவாயில்ல இருக்கட்டுமா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ஓரமாக போய் வந்து ஒளிஞ்சுக்கிறாங்க. ஒளிஞ்சோடனே இந்த பக்கம் ஃபோன் பேசி முடிச்சுட்டு கரெக்டாக ஜெகதாம்பாள் கரெக்டாக வீட்டு வா உள்ளே வந்து நுழையிறாங்க. வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தோன்னா வேகமாக ஓடி வந்து இசைவாணி வந்து ஜெகாமாவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இந்த பரவாயில்ல என்னை வந்து மறக்கவே மாட்டேங்கிற அப்படின்றப்ப, இல்லை அவளுக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு மேடம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து தமிழ் வந்து சொல்லிகிட்டு இருக்கப்ப, அப்படியா எனக்கு சந்தோஷம்தான், சொந்தக்காரங்கன்னா அப்படி தான் இருக்கும் அப்படின்னு வந்து ஜனா சொன்னோன்னே, இல்லைம்மா எனக்கு புரியல, ஒரு வேளை தெரிஞ்சிருச்சா அப்படின்னு தமிழ் வந்து யோசிக்கிறாங்க. இங்கே வந்து பொண்ணு கேட்கறதுக்காக கரெக்டாக வந்து முடிவு பண்ணுறாங்க நம்ம ஜெகதாம்பாள் வந்து சிபிக்கு. இந்த பக்கம் கரெக்டாக தேன் வந்து இப்போ பரவாயில்லைம்மா, எந்த ஒரு பிரச்சனையும் நீ ஒன்றும் மனசை போட்டு குழப்பிக்காத, சிபி வந்து நல்லா இருக்கான் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் தேனுக்கு ஆறுதல் சொன்னோன்னே, இனிமேல் எதை செய்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் நல்லா யோசித்து உன் அக்கா கிட்ட வந்து கொஞ்சம் பேசு, எதுவாக இருந்தாலும் பிரச்சனையாக வந்து குடும்பத்துக்குள்ளே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்றப்ப, சரிம்மா நான் இனிமேல் எதையுமே அக்கா கிட்ட மறைக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் தேனு சொன்னோன்னே, இதான் நல்ல பொண்ணுக்கு அழகு அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்லிட்டு கரெக்டாக பூ பழம் தட்டெல்லாம் பார்த்தோன்னா ஜ தமிழ் யோசிக்கிறதோட சூப்பராக முடிச்சிருக்காங்க.